Hello friends, welcome to Thangam channel. இன்றைக்கி ஒரு சம்மர் ட்ரிங்க் தாங்க பார்க்க போகிறோம். ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்து நம்ம ஃபுல்லாக புழிஞ்சு எடுத்துக்கலாம். நன்னாரி விதைகளை நான் ஏற்கனவே தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா நன்னாரி சர்பத், அது நான் கடையில் வாங்கினேன். இதோட விலை வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூத்தஞ்சு ரூபா. ஏழு ஸ்பூன் அளவுக்கு நான் ஊற்றிக்கிறேன். மூணு பேர் குடிக்கிற அளவுக்கு தான் நான் இப்போ மிக்ஸ் பண்ணுறேன். இப்போ ஊற்றியாச்சு. நன்னாரி விதைகளை ஊற வச்சு அதுவும் சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போது இந்த நன்னாரி சர்பத்தில் அந்தளவுக்கு இனிப்பு பத்தாது, அதனால் நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இனிப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சர்க்கரையை சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இனிப்பு கொஞ்சம் இனிப்பு சுவையை கொஞ்சம் தூக்கி கொடுக்கறதுக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குங்க. ஃப்ரிட்ஜில் வச்ச ஐஸ் வாட்டர் தான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலக்கி விட்டுடுங்க. கலக்கி விட்டுட்டு இப்போது நம்ம சர்வ் பண்ணலாம். சூப்பராக இருக்குங்க இந்த ட்ரிங்க். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். தங்கம் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஐஸ் க்யூப்ஸ் வேணும்னாலும் நீங்கள் சேர்த்துக்குங்க. சர்பத்தில் இருக்கிற இனிப்பு எங்களுக்கு போதும்னா நீங்கள் சர்க்கரையை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. நான் வந்து ஐஸ் வாட்டர் தான் சேர்த்துக்கிறேன். இல்லைன்னா ஐஸ் க்யூப் சேர்த்துட்டு சாதா தண்ணி, சில்னஸ் இல்லாத தண்ணியை சேர்த்துக்குங்க. இப்போ பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் தங்கம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். Thank you.